வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு எந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய வயலின் டெக்னாலஜில குடுத்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும் தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. எவ்வளோ வேக்கன்ஸீஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனத்தில பார்த்தீங்கன்னா, 1 இயர்க்கு அப்புறம் நமக்கு கன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கேட்கக்கூடிய ரிலவன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தா, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ பொறுத்து உங்களுக்கான சம்பளமும் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்ன படிச்சவங்கலாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் பிகாம் முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்னென்ன வேலைகளுக்கான ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, machine operator, accountant, assembly operator, purchase executive, அது மட்டும் இல்லாம ஸ்டோர் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்வதற்கான ஆட்களும் தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்க பிஇ, பிடெக் முடிச்சிருந்தா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி ரூ. 15,500 இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. டிப்ளமோ முடிச்சவங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா, 15,000 அப்படின்றத குடுத்திருக்காங்க. பிகாம் முடிச்சவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, 13,000 அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. பிளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத குடுத்திருக்காங்க. பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் ஃபுட் புரொவைட் பண்றாங்க. யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாவே புரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தாம்பரம் பகுதியில அமைஞ்சிருக்கு மெப்ஸ்ல அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதற்கான முழு விவரத்த நீங்க தெரிஞ்சுக்க இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.